அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானாவில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Modi பேசினது அப்படிங்கிறது சர்ச்சையாக மாறியிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மகளிருக்கு கொடுக்கக்கூடிய இலவச பேருந்து பயண சலுகையினால் மெட்ரோவில் வரக்கூடிய பயணிகளுடைய எண்ணிக்கை ஐம்பது சதவீதமாக குறைஞ்சிருக்கு. இதனால் வந்து மெட்ரோ என்பது நஷ்டத்தில் போகுது அப்படின்னு கருத்தை குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பேருந்து பயணம் என்பது வாகன நெரிசலை ஏற்படுத்துது, சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுற்றுச்சூழல் ஆர்வத்தையும் இதன் மூலம் சொல்லியிருக்கிறார். உண்மையில் பிரதமர் Modi எந்த நோக்கத்திற்காக இதை சொன்னார், இதன் பின்னணியில் இருப்பது என்ன, உண்மையிலேயே இலவச பேருந்து பயணங்களினால மெட்ரோவினுடைய பயணிகளுடைய எண்ணிக்கை சரிந்ததா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் லண்டனை தலைமையிடமாக கொண்ட த எக்கனாமிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பப்ளிகேஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, India வில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் நிர்வாகம் தொடர்பாகவும் அதனுடைய பயன்பாடு தொடர்பாகவும் ஒரு பேப்பரை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, India வில் மெட்ரோ ரயில் சேவை என்பது திட்டமிடப்பட்ட இலக்கை அடையலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டிற்கு இந்திய ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பதிலும் கொடுத்துருக்காங்க. Ministry of housing and urban affairs அந்த மினிஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை கொஞ்சம் நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னா, ஏன்னா பிரதமர் Modi வந்து மெட்ரோ ரயில் சேவை பயணிகளுடைய எண்ணிக்கை குறையுது அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, பட் ஆனால் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்ப்போம். India வில் மெட்ரோ ரயில் சேவையை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து மில்லியன் மக்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த புள்ளி விவரங்கள் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் மெட்ரோ ரயிலை பயன்படுத்தக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பயணித்த பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது மூன்று மடங்கு அதிகமானது அப்படின்னும் மினிஸ்ட்ரி வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, நம் முதலே சொன்ன மாதிரி மெட்ரோ ரயில் பயணம் செய்யக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை என்பதும் இந்த காலங்களில் சமீபத்தில் அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. India வுடைய முக்கிய நகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை என்பது இருக்குது. இப்போ இந்த விமர்சனம் வந்திருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் மெட்ரோ ரயில் சேவை என்பது இருக்குது. அதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா L and T நிறுவனம் நடத்துகிறாங்க. L and T நிறுவனம் என்பது ஒரு தனியார் நிறுவனம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக அந்த நிறுவனத்தினுடைய சிஎஃப்ஓ அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் பேர் வந்து SankarRaman, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இலவச பேருந்து பயணத்தினால, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய இலவச பேருந்து பயணத்தினால மெட்ரோ ரயில் சேவையினுடைய பாதி பயணம் சேவை என்பது பாதிக்கப்படுது, யாரும் கூட்டமே வரதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனால L and T நிறுவனம் நஷ்டப்படுது அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண் வந்து பயணத்திற்காக முப்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. ஆனால் பெண் என்பவள் ரொம்ப எளிமையாக இலவசமாக பயணம் செய்கிறாங்க. இது வந்து ஒரு பாலின பாகுபாடு நிறைந்தது அப்படின்னு சொல்லி ஒரு திருவாய் மலர்ந்திருக்கிறார். உண்மையில் ஒரு த தனியார் நிறுவனத்தினுடைய அதிகாரிக்கு பாலின பாகுபாடு தொடர்பாக, பாலின சமத்துவம் தொடர்பாக இவ்வளோ பெரிய அக்கறை இருக்கா அப்படின்னு பார்த்து போனோம் அப்படின்னா உண்மையில் அவருடைய செய்திக்கு பின்னால் வேறொரு பின்னணி என்பது மறைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பிரதமர் Modi வந்து தெலுங்கானாவில் வந்து மெட்ரோ ரயில் சேவை தொடர்பாக தன்னுடைய அக்கறையெல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய பேசக்கூடிய பேச்சிலிருந்து அவர் அவர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சகம் கொடுத்த தகவல் என்பது முரணாக இருக்கிறது. மெட்ரோ ரயில் சேவை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லுது. இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு Tamilnadu முதல்வரான MKStalin ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை மெட்ரோ ரயிலில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு கோடி அளவுக்கு இருந்த பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது தற்போது ஒன்பது புள்ளி பதினோரு கோடியாக அதிகரிச்சிருக்குது. பிரதமர் Modi சொல்லக்கூடிய இந்த பொய்யான தகவல்கள் எல்லா காலங்களிலும் பலிக்காது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. இன்னொன்று, சென்னை மெட்ரோ ரயிலை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்காண்டு பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கிட்டத்தட்ட மூன்று கோடி புதிய பயணிகள் இந்த மெட்ரோ ரயில் சேவையை பயன்படுத்தி இருக்கிறதாகவும், ஒவ்வொரு நாளும் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் வந்து இந்த மெட்ரோ ரயில் சேவையை பயன்படுத்திட்டு வரதாகவும், இது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதாகவும் அந்த புள்ளி விவரங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். மெட்ரோ ரயில் சேவையை எந்த அளவு இலவச பேருந்து பயணம் பாதிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல L and T நிறுவனத்தினுடைய நஷ்டம் தொடர்பாக பேசலாம். L and T நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலவச பேருந்து பயணத்தினால மெட்ரோ ரயில் சேவை பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் L and T நிறுவனம் நிர்வகிக்கக்கூடிய அந்த ஹைதராபாத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே நிதி நெருக்கடியில் அவங்க தவிச்சுக்கிட்டு வராங்க. பல காலங்களில் இது தொடர்பாக பல கூட்டங்களை வச்சு பேசியிருக்கிறாங்க, அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூனில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போதைய தெலுங்கானா முதல்வராக இருந்த சந்திரசேகர ராவ் அவங்கள சந்தித்து நாங்கள் நிதி நெருக்கடியில் இருக்கோம், எங்களுக்கு வந்து ஃபண்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஹெல்ப்பை கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் காலாண்டில் அவங்க ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதில் கிட்டத்தட்ட இந்த மெட்ரோ ரயில் சேவையினால் நாங்கள் நானூறு கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பீடை சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இலவச பேருந்து பயணம் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு இருந்தே இந்த L and T நிறுவனம் நஷ்டத்தில் தான் இயங்கிட்டு இருந்திருக்கு. தன்னுடைய நிர்வாக திறமையின்மையினால் எந்த ஒரு லாபத்தையும் அவங்களால ஈட்ட முடியல. ஆனால் அவர்கள் இப்போது சொல்வது என்பது, இதற்கான காரணமாக அவர்கள் குறிப்பிடுவது என்பது இலவச பேருந்து பயணம் அப்படிங்கிறதாகத்தான் இருக்குது. அப்போ உண்மையில் இலவச பேருந்து பயணம் என்பது L and T நிறுவனத்தினுடைய நஷ்டத்துக்கு துணை போகலை. ஆனால் அதற்கான ஒரு காரணமாக அந்த இலவச பேருந்து பயணத்தை L and T நிறுவனம் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னொன்று, இதற்கு காரணமாக அவர்கள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த சங்கர் ராமன் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெட்ரோ கட்டுமான பணிகளிலிருந்து நாங்கள் விலகுவதாகவும், இனி அந்த வேலைகளில் நாங்கள் ஈடுபட போகிறதில்லை அப்படிங்கிற அளவில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதை ஒட்டி தான் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இந்த தெலுங்கானா பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். உண்மையில் பிரதமர் நரேந்திர Modi சில விஷயங்களை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. Tamilnadu, பஞ்சாப், கர்நாடகம், தெலுங்கானா, அதே மாதிரி டெல்லி, இந்த மாநிலங்களில் பெண்களுக்கு இலவச பேருந்து பயண சேவை என்பது கொடுக்கப்பட்டுருக்கு. இது இது தொடர்பாக இது உண்மையிலுமே லாபகரமானதாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரசுகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஆனால் அதே சமயம் இது தொடர்பான ஒரு ஆய்வை வந்து சிஏஜி பண்ணுறாங்க. அதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இலவச பேருந்து பயணத்தினால பெண்களுக்கு மாதம் நானூறு ரூபாயிலிருந்து எட்நூறு ரூபாய் மிச்சப்படுது அப்படின்னும், இது நடுத்தர பெண்களுக்கும் ஏழை பெண்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கிறதாகவும் அந்த ஆய்வின் மூலம் தெரிய வந்திருக்கு. இதில் சில குறைபாடுகள் இருக்குது. இன்னும் பேருந்துகளுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தணும், இன்னும் நீண்ட தூர பயணத்திற்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலுமே கூட உண்மையிலே இந்த திட்டம் பெண்களுக்கு சாதகமான ஒன்றாக தான் மாறி இருக்கு. ஆனால் பிரதமர் Modi அவர்கள் சொல்வதைப் போல இலவச பேருந்து பயணம் மெட்ரோ பயணத்தை வந்து தடுக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Modi யினுடைய அக்கறை யார் பக்கம் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை ஒரு சேர எழுப்புது. அதாவது ஒரு தனியார் நிறுவனம் லாபத்தில் இயங்கலை அப்படிங்கிறதுக்காக அரசு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சேவையை நிப்பாட்டணும் அப்படின்னு பேசுவது ஒரு பிரதமருக்கு அழகா அப்படிங்கிற கேள்வியை நம்ம பார்த்து பிரதமர் Modi க்கு கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா பெண்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே வரணும், அவங்க இன்னும் பல இடங்களுக்கு போகணும், பல மனிதர்களை பார்க்கணும், இன்னும் அவர்களுக்கான அந்த அடிமை சங்கிலிகளை உடைக்கணும், அவர்கள் தொழில் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற வேண்டியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கு உதவக்கூடிய ஒரு திட்டத்தை ஒரு லாபம் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திட்டத்தை கொச்சைப்படுத்துவதும் அதனை பயன்படுத்தக்கூடிய பெண்களை கொச்சைப்படுத்துவதும் இந்த மாதிரியான தொடர் நடவடிக்கைகளை பாஜக தரப்பில் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பிரதமர் Modi இத்தகைய தரம் தாழ்ந்த விமர்சனங்களை கொண்டு வருவது என்பது அந்த பிரதமர் Modi யினுடைய அந்த பிரதமர் பதவிக்கு என்பது அழகல்ல. அதை பிரதமர் Modi உணர்வார் என்று நம்புவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.